அடைக்கல்ராஜ் அவங்களோட பையன் லூயிஸ் அவங்களுக்கு இந்த முறை திருச்சியில் சீட்டு கொடுக்கணும்னு நீங்கள் கட்சி தலைமைக்கு தபால் அனுப்புனதாகவும், அதனால தான் வந்து இப்போ உள்ள எம்பி thirunavukarasu வந்து உங்களை வந்து பொறுப்புலேருந்து, கட்சி பொறுப்புலேருந்து எடுத்ததாக சொல்கிறாங்களே, அது உண்மையா?
நல்ல கேள்வி கேட்டீங்க சார். thirunavukarasu வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு congress பாராளுமன்ற உறுப்பினர். நாங்கள் தான் வேலையெல்லாம் நிறையா செஞ்சோம், நாங்கள் இல்லைன்னு சொல்லலை. இவருக்கு ஏற்கனவே இந்த திருச்சி பகுதியில் பயங்கர கெட்ட பேர். நீங்கள் உளவுத்துறை ஏதாவது எல்லாத்தையும் போய் கேட்டு பாருங்கள், ஐஎஸ்ஐ கேட்டு பாருங்கள். இவங்க நின்னா கூட இன்னைக்கு கூட ஒரு முக்கியமான அதிகாரி என்கிட்ட பேசினாருங்க, சார் தயவு செய்து thirunavukarasu சீட்டு குழு வாங்கிடாதீங்க அப்படின்னு தான் சொன்னார். என்ன சார்னு கேட்டால் நிச்சயம் வந்து போகக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க, அதனால் முன்னாடி 5 லட்சம் ஓட்டு இருந்துச்சு வாங்கினோம் போனோன்றலாம் இப்போல்லாம் அது சரியாக வராது, வந்து நன்றி சொல்லக்கூட வரல. அதனால் வந்து நீங்கள் வந்து மாற்று ஆளை வந்து ரெடி பண்ணுங்கன்னா எனக்கு ஒருத்தர் சொன்னார். அதே தான் நாங்கள் என்ன சொல்கிறோம், சரி ரைட்டு, இவருக்கு வாய்ப்பு இந்த மாதிரி இருக்கிறப்ப இந்த மாதிரி எல்லாம் சொல்கிறாங்களே, தோக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தால் என்ன பண்ணுறது? நம்மளுடைய புதுமுகம் முன்னால் அடைக்கல்ராஜ் அவரால் தான் நாங்களாம் வந்தோம். இந்த congress கட்சிக்கு நான்லாம் முதல் காலடி எடுத்து வச்சது நான் அவரால் தான் வந்தேன். முதல் இளைஞர் congress வந்தேன். அவருடைய புதல்வர், அவர் மறைந்த பிறகு அவருடைய புதல்வர் ஜோசப் லூயிஸ் அடைக்கல் ராஜை நாங்கள் கொண்டு வரணுன்ட்டு திருச்சி தலைமை தபால் நிலையத்தில் வந்து தபால் போடுறோம். அகில இந்திய congress கமிட்டிக்கு தெரிவிக்கிறோம், மல்லிகார்ஜுன் கார்கேக்கு தெரிவிக்கிறோம். இது வந்து அவர் தவறு, எப்படி வந்து சீட்டு கேட்கலாம், போய் இவருக்கு அவருக்கு பரிந்துரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து மாநகர congress மனித உரிமை தலைவராக இருக்கிறேன். அந்த மாநில உரிமை தலைவர் congress மனித உரிமை தலைவர் மகாத்மா சீனிவாசன் போய் சொல்கிறார். அவரை உடனே சார்லஸை எடு, எனக்காக ஒரு நாள் ஃபுல்லாக வேலை பார்க்குறாரு சென்னையில், தொலைபேசியில் இருந்து அங்கே இருந்து என்னை எடுக்கிறாரு, எடுக்கக்கூடிய வேலையெல்லாம் பார்க்குறாரு. ஒரு மூத்த அரசியல்வாதி இவர் வந்து ஒரு சின்ன ஒரு கீழ்த்தரமான ஒரு வேலையை செய்யலாமா? பதவி இருக்குது போகுது வருது, அதெல்லாம் அப்பாற்பட்ட பிரச்சனை. நாங்கள்லாம் இன்றைக்கி congress தான் இருப்போம், கிடைக்கணும்னா மறுபடியும் அடுத்த கட்சிக்கு போகணும்னு யோசிச்சுக்கலாம் இருக்க மாட்டோம். அதெல்லாம் எந்த இதுவும் நாங்கள் போக மாட்டோம், இதே கட்சியில் தான் பயணம் பண்ணுவோம். ஏன் நாங்கள் காங்கிரஸ்காரங்க உரிமை இல்லையா? நான் கேட்கக்கூடாதா? நாங்கள் வந்து ஜோசப் லூயிஸு கேட்கக்கூடாது, ஏன் சீட்டு கேட்கக்கூடாது? உரிமை இல்லையா எங்களுக்கு? நான் எவ்வளோ காலமாக அந்த கட்சியில் இருக்கிறேன் போகிறவங்க, நாங்கள் கேட்கக்கூடிய சீனியாரிட்டி எங்களுக்கு இருக்குது, எங்கள்கிட்ட சீனியாரிட்டி இருக்குது, நான் கேட்கக்கூடிய உரிமை இருக்குது. பல இந்த கட்சிக்காக நிறைய இந்த கட்சியை எப்படி எப்படிலாம் வெளிப்படுத்தணுன்றதை நான் நிறைய அனுபவிச்சிருக்கேன். நான் அதை விட்டு போட்டு நான் கேட்டது தவறு, நீ அந்த சீட்டை அவங்க முதல்ல எடுன்னு இப்போ உத்தரவு போட்டிருக்காங்க. நான் சொல்ல விரும்பல, எல்லா பதவி வாங்கட்டும், அதுக்கு இந்த பதவிக்குன்னு தகுந்த ஒரு ஆளை தான் நீ நியமனம் பண்ணணும். அந்த பையன் வந்து ஏடிஎம்கேலேருந்து முந்தானத்து வந்த பையன், காங்கிரஸ்ல இருந்துட்டு ஏடிஎம்கேக்கு போயிட்டு ஒரு 4 நாளைக்கு மேலே வந்தாப்புல, அவரை கூட்டிகிட்டு போய் இவர் இப்போ பழைய போகிறாரு. congress கட்சி எவ்வளோ இழிவாக போயிடுச்சு பாருங்க. அதுதான் இப்போ எங்களுக்கெல்லாம் மன வேதனையாக இருக்குது. ஏன் அப்போ வந்து நாங்கள் காங்கிரஸ்காரன் கேட்டதுக்காக எங்களை பதவியை நீக்கிட்டு அவருக்கு ஜோசப் லூயிஸுக்கு அடைக்கலாஜ் கேட்டதுக்காக ஒரு பதவியை நீக்கிறேன்னா ஒரு மூத்த அரசியல்வாதி இப்படி செய்யக்கூடாது.